Hi viewers, SVS இடியாப்ப புட்டு மாவுல இட்லி புட்டு செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இட்லி புட்டு செய்ய தேவையான பொருட்கள்: SVS புட்டு மாவு 1 கப், ஜீனி அரை கப், துருவிய தேங்காய் அரை கப், பொடியாக்கிய ஏலக்காய். முதல்ல ஒரு பெரிய பவுல்ல புட்டு மாவு, துருவிய தேங்காய், சீனி, பொடியாக்கிய ஏலக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சமா தண்ணி தெளிச்சுக்கலாம். புட்டுக்கு செய்யறதை விட கொஞ்சம் அதிகமா தண்ணி சேர்த்தா போதும். பாருங்க, இந்த மாதிரி மாவு உதிரி உதிரியா இருந்தா போதும். இதே மாதிரி ஒரு குழம்பு கரண்டி எடுத்துக்கோங்க. அதுல புட்டு மாவு உள்ள வச்சு இதே போல லைட்டா அமுக்கி விட்டு கையில தட்டுனா அழகா இட்லி மாதிரி வந்துடும். அதை இட்லி தட்டுல வச்சுக்கலாம். பாருங்க, இதே போல நீங்களும் தட்டி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு இட்லி பாத்திரத்துல 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இட்லி தட்டை உள்ள வச்சு மூடிடலாம். 10 நிமிஷம் அவிய விடுங்க. 10 நிமிஷம் ஆயிருச்சு. மூடியை திறந்து பார்க்கலாம். சூப்பரா இட்லி புட்டு அவிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸியா இதை செய்யலாம். எப்பனாலும் வீட்டுல செஞ்சு சாப்பிடலாம். இதை கரண்டி புட்டுன்னு சொல்லுவாங்க. அழகா மல்லிகைப்பூ இட்லி மாதிரி இருக்கிறதால நான் இட்லி புட்டுன்னு சொல்லியிருக்கிறேன். நீங்களும் இந்த இட்லி புட்டு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
SVS செய்த பலகாரம். SVS காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்த்தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். SVS இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு SVS மாவு வகைகள். SVS.